ஏன்டா அப்படி கண்ணா, நீங்களுமா கொஞ்சம் யோசனை பண்ண மாட்டீங்க? ஐயா, வார்த்தைக்கு வார்த்தை பெத்த புள்ள பெத்த புள்ளைன்னு சொன்னா மட்டும் ஸ்வேதா உங்க பொண்ணாயிட முடியாது. இப்ப பெத்த கடமைக்கு நீங்க ஒன்றும் செய்யலன்னு பரவாயில்ல, இப்ப இருக்கிற சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு ஸ்வேதாவுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிங்க ப்ளீஸ், அதுதான் நல்லது.
தம்பி, அதை தெரிஞ்சா யா தம்பி நாங்க இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்?
சிவா, எப்படி நடந்ததுன்னு தெரியலங்கிறா, யாரு காரணம்னு தெரியல. அவளே சொல்ல நம்ம என்ன பண்ண முடியும்? எப்படி
கண்டுபிடிக்கணும் கர்ணா, அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். பேசாம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்வேதாவுக்கு இப்படி ஒரு கலங்கணத்தை உண்டாக்குனது யாருன்னு நாம தான் கண்டுபிடிக்கணும்.
தம்பி சிவா, வேண்டாப்பா, போலீஸுக்கெல்லாம் போக வேண்டாப்பா. நாலு செவுத்துக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த ரகசிய பிரச்சனை நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சதுன்னா எங்க குடும்பமான மரியாதையெல்லாம் காத்துல பறந்துரும் தம்பி. போலீஸ் கேஸ் எல்லாம் எதுவுமே வேண்டாப்பா.
அப்ப வேணும்னா இந்த மாதிரி பண்ணலாம். ஐயா, அந்த 4 பேத்துக்கோசரம் நீங்க பார்த்து பயந்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான். ஒண்ணு, ஸ்வேதாவை கொல்லணும். இல்ல ஸ்வேதா வயிற்றுல வளர்றதே அந்த கரு, அதை அழிக்கணும்.
வேண்டாம் தம்பி, வேண்டாம். நீங்க சொல்ற மாதிரி சிவாஸ், என் பொண்ணு ஸ்வேதா சாகக்கூடாது. அவ வயிற்றுல வளர்ற அந்த குழந்தையும் வளரணும். இது அவளே ஒத்துக்கிட்டாலும் ஒரு தாயா என்னால ஒத்துக்க முடியாது.
திவ்யா, ஏன் அப்படியே ரொம்ப அமைதியா இருக்கீங்க? நீங்க எதுவும் பேசலையா?
இல்ல, அது வேணாமே, அது பாவம்.
ஓ, வெரி குட். ஒரு பொண்ணா நீயும் உன் கருத்தை சொல்லிட்ட. யோசனை பண்ணி தான் முடிவு பண்ணணும். வேணும்னா இப்படி பண்ணலாம். ஐயா, பேசாம ஸ்வேதாவோட நிலைமைய ஒரு பையன்கிட்ட எடுத்து சொல்லி அவளுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி. இதுக்கு மேல எனக்கு தெரிஞ்சு வேற வழியே இல்லை. அதனால தான் இப்படி சொன்னேன் நான். ஏன் ஏன் எல்லாம் அப்படி பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க.
தம்பி, ரொம்ப விளையாட்டா சொல்லிட்டீங்க.
இந்த காலத்தில் நல்லா இருக்கிற பொண்ணவே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நல்ல நேரம் பார்த்து 4 கிழமை பார்த்து 4 பேர்த்த விசாரித்து அதுக்கு மேலே 4 மாதம் தள்ளி வச்சு அந்த ஊரில் போய் அது நல்ல குடும்பமா அந்த பொண்ணு நல்ல பொண்ணான்னு விசாரித்து கல்யாணம் பண்ணுற இந்த காலத்தில் எப்படி நடந்தது, எவனால் நடந்ததுன்னே புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு எங்கள் பொண்ணு. இவளை கல்யாணம் பண்ணி வைக்க எந்த இழிச்சுவாய மாப்பிள்ளை கிடைப்பான் அந்த ஊர் உலகத்தில்?
ஐயா, நீங்க இன்னும் அந்த காலத்திலேயே இருக்கீங்க. இப்பெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்ணு அவ்வளோ பெண்ணுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்க இந்த ஊர்ல எத்தனையோ நல்ல மனுஷங்க இருக்காங்க. ஏன் இந்த ஊர்ல எத்தனையோ தேடி இருப்பாருங்க. எல்லாரும் தேடி வெளியில் தெரியத விட எப்படியோ அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை வேணும். ஏன் அந்த ஒருத்தன் நானா இருக்கக்கூடாது?
தம்பி, நான் கூட இவ்வளோ விவரமாக பேசுகிறாரு, இவர் ஏற்றுக்குவாரான்னு கேட்கலாம்னு நினச்சேன். நீங்களே சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி.
தம்பி, நடுக்கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற கட்டுமரம் மாதிரி அவ பொண்ணோட வாழ்க்கை தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. எடுத்தவ யாருன்னே தெரியாம தடுமாறிக்கிட்டு இருக்கிற இந்த நிலைமையில அவ நிலைமை தெரிஞ்சு நீ கட்டிக்கிறீன்னு சொல்றிய தம்பி, ரொம்ப நன்றிப்பா. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டப்பா, மறக்க மாட்டேன்.
சிவா, எங்க குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவோ நல்லா செஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க செய்ய போற காரியத்தினால உங்க பெரிய மனசை காட்டுதுப்பா. நீ நல்லா இருக்கணும்ப்பா, நல்லா இருக்கணும்.
ஆண்டி, உங்களுக்கெல்லாம் ஓகே, ஸ்வேதாவுக்கு இதுல விருப்பம் இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன்.
ஸ்வேதா, இதை விட உனக்கு நல்ல இடமா எங்கனால ஏற்படுத்தி கொடுக்க முடியாதும்மா. அவரை கட்டிக்க சம்மதம்னு சொல்லுமா, சம்மதம்னு சொல்லு, சொல்லடி.
Thank you Shweta, ரொம்ப thank you.
Siva, நீங்க சொல்றது சரியா ஒண்ணு புரியலையே.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் ஐயா. அப்புறம் என்ன, நீங்கள் ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒரு நல்ல தேதியாக பார்த்து முடிவு பண்ணி சொன்னீங்கன்னா அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்ன திவ்யா? ஆனால் கல்யாண செலவு பூரா என்னோடது தான்.
தம்பி, எங்கள் வீட்டில் பணத்துக்கு குறையே கிடையாது. அதனால் எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தாலியை மட்டும் கட்டுங்க போதும்.
திவ்யா, திவ்யா ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்குது.
இல்ல, ஸ்வேதாவே ஒத்துக்கிட்டாலும் இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏமா திவ்யா, சின்ன பல்ல பாதி விளையாட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிற? ஒரு நல்ல விஷயம் நடக்கிற இடத்துல என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாதா? முந்திரி கட்ட மாதிரி பேசுற. இது நம்ம பொண்ணு இருக்கிற இந்த நிலைமையில தானா முன் வந்து வாழ்க்கை கொடுக்குறேன்னு இந்த பையன் ஏத்துக்கிட்டாரு.